எச்சு கார்த்தி வந்துட்டானா? உண்மையிலேயே ஒரு நல்ல மனதுக்கு சொந்தக்காரன் என் தம்பி. சிரிக்க வைப்பது எல்லாராலையும் முடியாது. சிரிக்க வைப்பதற்காக தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு சில பேர் திட்டுறதெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய தந்தையை இழந்து ஒரு குழந்தை வேற இறந்துருச்சு. என் பிள்ளை இவன் நல்லா இருக்கணும். உண்மையிலேயே இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவன் வயிற்று பொழப்புக்காக அவனுக்கும் குடும்பம் இருக்குது. அந்த அவன் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். அந்த கருப்பையன் காளிமுனி காப்பாற்றுவான். என் கூட எத்தனை அண்ணன் தம்பி இருக்காப்பா, எல்லாருமே உனக்கு அண்ணன் தம்பி தான். ஒரு கைதட்டு கொடுங்க அண்ணன், எல்லாரும் நல்லா இருக்கு. அவன் மனசுக்குள்ள எவ்வளோ சோகம். அவன் ஏதாவது சிரிக்க வைக்கிறதுக்காக வீடியோ பண்ணேன். வேற போய் யார் வயிற்றுலையும் அடிக்கலை, அவன் களை வாங்கலை. இந்த மாதிரி உள்ள கலைஞனுக்கு வாய்ப்பு கொடுங்க அண்ணே, ஆதரவு தாங்க. உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன். எச்சு கார்த்தி அவன் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். அவ்வளோ சோகம் இருக்குப்பா. அவன் பச்சை பிள்ளை ஒன்று இறந்து போச்சு, அவங்க அப்பா இறந்து போனார், வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கட்டும். இந்த உலகத்தில் அதிக நாள் யாரும் வாழ போகிறோமா? கிடையாது. இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக இருங்க. யார் முகத்தை யார் பார்க்க போறீங்க? அப்படித்தான் நான் மேடை மேடைக்கு சொல்கிறேன். எனக்கே இரநூத்தம்பது ஜெய்வனை வச்சுருக்காங்களாம். அது கள்ளிச்சேரி காளிமுனியம் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். நான் பத்து பேர்த்துக்கு ஏதோ கூத்தாடி எங்கள் அண்ணன் தம்பி கொடுக்குற நூறு இரநூறு வச்சு ஒரு அன்பாலயம் நடத்திக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் பெரிய கோடீஸ்வர மயனாக இருந்தாலும் ஒரு நூறு கிராமத்தை தத்தெடுத்து வளர்த்துட்டு போயிடுவேன். இதே உண்மை. என் ஆயுள் உள்ளவரை சேவையில் இருப்பேன். ஏனால் நான் ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்பட்டவன். இந்த எம்கேஆர் இருபத்தொரு வருஷமா அவளை கஷ்டப்பட்டு தன்னுடைய முயற்சினால் எனக்கு ஆதரவு என்று சொன்னால் என்னை காப்பது கள்ளிச்சேரி காளிமுனியம் பதினெட்டாம் படியாக இருந்தாலும் எனக்கு எங்கு சென்றாலும் ஆதரவு கொடுக்கிறது என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அத்தனை பேர், அவ்வளோதான். ரசிகர்லாம் கிடையாது. ரசிகர் என்ன மயிரப்படுங்கிற ரசிகர் ரசிகர் யார் சொன்னால் ரசிகர்னு கிடையாது. நீ எல்லாருமே எல்லாமே பெரியத்தமைக்க சிறுத்தமைங்க, அவ்வளோதான். அங்கிட்டு போகும்போது கூட என்னை திட்டிட்டு போகும்போது கூட அந்த இடத்துல நான் திட்டுவதற்கான காரணமாக இருப்பதை நினைத்து எம்கேஆர் பெருமைப்படுகிறேன். அதான் உண்மை. இந்த நிற்கிறவங்களாம் என்ன லேசான ஆளுகளா நிற்கிறியே, என்னத்தை சொல்ல, இடம் கிடைக்கலையே. இந்த ஓசி வண்டியில் வந்த ஆள் கைதுங்கண்ணே போகிறது சிரமம் தான். நீ இங்கே உட்காந்துட்டு உன்னை கூட்டு வந்தாலும் அங்கே இருந்தால் எப்படி போவ? அந்த ஆளே பார்த்துக்கிட்டே இருப்ப. நகண்டா நீயும் நகலணும், அவன் உட்காந்தா நீ உட்காரணும், அவன் ஒன்றுக்கு இருந்தால் நீ சும்மா நாச்சும் கையிலேயே தூக்கிட்டு நிற்கணும். இல்லாட்டா அப்போ உனக்கு வரலையா நான் நிறுத்த மாட்டேன், நான் தான் ஓனர்ன்றுவேன். இங்கே கருது வண்டி நிறையா இருக்கா?
சவாஸ். கருது வண்டியே இந்த வண்டியா இருக்கட்டும், இந்த கருது வண்டியெல்லாம் அதிக பாட்டை போட்டுக்கிட்டு அறுக்கிறீ. என்ன அது என்ன திருவிழாவுக்கு கிடாவட்டுக்கா போற? அதில் அப்படித்தான் எங்கள் ஊர் பக்கம் ஒரு பொம்பளை ஆள் கருது வண்டி டிரைவர்கிட்ட சொன்னிச்சு, ஏப்பா என் வீட்டுக்காரன் மானாமரை சந்தைக்கு போயிட்டார், நாட்டுக்கோழி அடிச்சு வச்சிருக்கேன், கருதை அறுத்து போட்டு எங்கள் ஊருக்கு அம்மாயில குளிச்சு போட்டு சாப்பிட்டு போயா, நீ நல்லா இருக்கணுமையா சொன்ன பொம்பளை. இவன் பாட்டை போட்டிருக்கேன், பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா. இந்த பொம்பளை பாவம் பின்னாடி கருது அறுத்தது, அதை ஏத்தி இறக்கி விட்டேன். அப்புறம் ஆடி அடங்கும் நீதான் அந்த டிரைவரா? லெஞ்சம்பட்டி சக்தி சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. எதா இருந்தாலும் கோயில் விழாவிலாம் எங்கே இருந்தாலும் இப்போ இந்த மைச்செட்டு போறாரு எங்க அண்ணன். உண்மையிலேயே ஸ்ரீ முருகன் கோயில்பட்டி சூப்பர்யா, ஒரு கைதட்டு கொடுக்கலாம் எல்லாருமே. அருமையான மைச்செட்டு. அவர் இந்த லைன் இழுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் என்ன, வீட்டிலாம் சப்பலை கொடுக்க மாட்டாங்க. போஸ்ட் மரத்தில் கொக்கி போட்டாட்டேன், போஸ்ட் மரத்தில் கொக்கி போடணும், இபி அதிகாரி வரும்போது கொக்கியை கலட்டணும். ஆனால் அத்தனை அதிகாரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொரு திருவிழா நடக்கும்போது அந்த கிராமத்தார்கள் கிராமத்தார்களாக சேர்ந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. தாய்மார்கள் அத்தனை பேர்த்துக்கு சொல்றேன், புருஷன் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு வர்றாரோ, அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரோ அதை உணர்ந்து குடும்பத்தை நடத்தினீங்கன்னா நாலு பேரை போல நீ நல்லா இருப்ப. அவ ஓட்டுக்கிட்டு மினுக்குறா, ரெட்டை செயினை எனக்கு வேணும், இந்த பிரிட்ஜு தான் வேணும், வாஷிங் மிஷின் வேணும், இந்த அது வேணும்னு கேட்டேன்னா அப்புறம் உன் புருஷன் ரோட்டில் தான் எல்லாரும் தெரியும். அதில் என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் லோனு வாங்கி வைக்கிறீங்க. லோனு லேசு கிடையாதா, லோனு வட்டி மேலே வட்டி ஏறிடும். லோனை வாங்குறவன் போல தைரியமாக கட்டணும். லோன் ஆஃபீஸர் வந்து அப்படி நின்றுக்கிட்டு என்ன சார் எவ்வளோ கட்டணும்? ஆயிரத்தி முந்நூறுரூவா மேடம், இந்தா போ அப்படி சொல்கிறது கிடையாது. லோன் வந்தவனே அது பூரா அப்படியே போர்வையை பொத்துக்கிட்டு மூணு நாளாக குளுக்கோஸ் சார், வயிற்றாலே போச்சு, ஆறாயிரம் செலவு. அவன் மேலே இது யார் என்னைய திட்டுனதுனால நான் எட்டு மாசமா வயிற்றால போய் கிடக்கேன், நீ காசை தெரிய உன் பேரை எழுதி வச்சு செத்து போவான். கடன் வாங்குறது பெருசு கிடையாது. கடன் வாங்கினாலும் அந்த வாங்குற சம்பளத்தில் அடைக்க திறமை இருந்தால் கடன் வாங்கலாம். இன்னைக்கு கடனால் எத்தனை குடும்பம் தமிழகத்திலே சீர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் குடிப்பழக்கம். குடிங்க அண்ணன் தம்பிகளா, வேணான்னு சொல்லலை, அரசாங்கம் விற்கத்தான் செய்யும். ஆனால் நீ எத்தனை தூண்டி கருப்பு கோயிலுக்கோ மடப்புரம் காளி கோயிலுக்கோ உன் பிள்ளைய போட்டுக்கிட்டு தாண்டிக்கிட்டு உன் பொண்டாட்டி தாலியை தூக்குத்தா, சத்தியமா இன்னும் குடிக்க மாட்டேன்னு சொன்னாலும் குடியை நிப்பாட்ட முடியாது. மனக்கட்டுப்பாடு உன்னுக்கே மதுவை நிப்பாட்ட முடியும்.
அதே உண்மை. நான் எங்கள் அண்ணன் தம்பிட்ட ஒன்று சொல்கிறேன், நம்ம தண்ணி அடிச்சுட்டு வர்றோம்ல, அந்த மாதிரி வீட்டில் பொம்பளையாள் தண்ணி அடித்தா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருவேன். நீயும் போத உன் பொண்டாட்டியும் போத, நீ என்னைக்கும் கோத்தாண்டுவ. அது சேலை என்னடா உங்க அம்மா, ஏ நான் உன்னை புலந்துருவேன், நான் உன்னை பாஞ்சு விடுவேன் அப்படின்னா நம்ம பிள்ளை நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த வீர தமிழச்சிகள், தமிழகத்தில் பிறந்த உண்மையான தமிழச்சிகள் எந்த தவறும் செய்வதில்லை. அதுகள் பண்றதெல்லாம் தன் வயிறை பட்டினியா போட்டு கணவனுக்கும் பிள்ளைகளுக்காக வாடக்கூடிய ஒரே ஜீவன் நான் பெத்த அந்த மனைவிகளை நான் வணங்குறேன். ஆத்தா, அப்படி உன் புருஷன் டெய்லி சொல்ல சொல்ல கேட்காம தண்ணியை போட்டு வர்றாருன்னா நீ என்ன பண்றீன்னா பச்சை தண்ணியில வெதற அலசிடு, அலசிட்டு சம்பட்டி இருக்குவார், கீழே ஒரு டைல்ஸ் கல்லை கொடுத்துக்க, சம்பட்டியில் அவன் கொட்டையிலே அடிச்சு அடிச்சிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அவனுக்கு வேலை முடிஞ்சிடும், உனக்கு வேலை முடிஞ்சிடும். வாரிலே விட்டுருவாங்க, ஏடிஎம்ல காசு ஏறி. வேணா மது பழக்கம்,
வேணா மது பழக்கம்,
அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்ச காசுன்னே நாலு பேரை போல நம்மளும் ஊருக்குள்ள நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டி எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னா குடிய நிறுத்தணும். நீ தினசரி குடிச்சு புட்டு வந்து வீட்டுல படுத்தைன்னா கொஞ்ச நாளையில கடனாயிருவேன், உன் வீடு எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு சொந்தமாயிரும். அப்ப நீ படுக்க வேண்டிய இடம் பிளாட்பாரம் தான். வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த பாலா போன இந்த குடினால அட தெருவில் வாடுமே. பத்து வயசு உள்ள
பத்து வயசு உள்ள
பத்து வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு வச்சு வாங்கி தந்தையா, சட்டை கிழிஞ்சு வச்சு வாங்கி தந்தையா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய நீ மறந்தாயா.
ராஸ்கல்
நமக்கு வேணா மது பழக்கம்,
வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடலும் கெட்டு குடலும் வேகுமே. ஓ ஆசை ஓ மனைவி உள்ள அட தெருவில் வாடுவே.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பத்துக்கு அரிசி வாங்க அண்ணன் தம்பிகளா.
ஒரு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பத்துக்கு அரிசி வாங்கலாம். என் அண்ணன் தம்பிகளா, புரோக்கரா, ப்ரோ சிஸ்டர்.
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோட்டு வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோட்டு வாங்கு. நமக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆஜ மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நம்ம ஆசையா கட்டுன மனைவி நமக்கு பிறந்த பிள்ளை, நம்மளை பெத்தவுக சொந்த பந்த எல்லாமே இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில பல குடும்பம் சீரழியுதானே. நீ சிந்திச்சு புலஞ்சுக்கிட்டா இந்த பிறவில இன்னாருமைய இப்படி வாழ்ந்தாண்டு பேரெடுக்கணும் அண்ணன் தம்பிகளா. ஒரு காலத்துல எம் கே யாரும் பெருங்கொண்ட குடியாரந்த, இன்னைக்கு குடிய விட்டதுனால இத்தனை மக்களை சம்பாரிச்சிருக்கேன். அதே உண்மை. கைதட்டுறான் குடிக்க இந்த நேரத்தில் போன வருது கப்ளிங் போன கவட்டுக்குள்ள வச்சு பேசு. இதுல பெத்ததை சொல்ல கேட்டு பள்ளிக்கூடம் போகணும். மாணவ செல்வங்களுக்கு சொல்றேன், தாய் தகப்பன் கூலி வேலை பார்த்தாலும் நம்ம படிச்சு விட்டு போய் அவங்கள கண்கலங்காம நல்ல வேலையை பார்த்து காப்பாத்துன்னு நினைக்கிறவன் தான்டா உண்மையிலேயே பெத்ததாய் தகப்பன் செய்யக்கூடிய கைமாறு. யார் இது பண்றா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா படிக்கும் போது ஆத்தாப்பே வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா கட்டியா படிக்க வச்சாங்க? கிடையாது. அரசாங்க பள்ளிக்கூடத்திலே அஞ்சு வயசுல கொண்டு போய் சேர்த்தாங்க அப்துல் கலாம் ஐயாவை. தன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து பள்ளிக்கூடம் செல்கின்ற காலத்திலே அன்றாட இந்த நியூஸ் பேப்பர் நாளிதழ்களை வீடு வீடாக போட்டு மழையும் பனியும் பாராம அதில் வரக்கூடிய வருவாயை வைத்து பட்டப்படிப்பை முடித்து உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஒரு தமிழன் யார் என்றால் ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. இன்னைக்கு பூரா காசு திமிரு எடுத்து தெரியல. அந்த பிள்ளை லேசா தவண்டு தவந்துக்கிட்டே தெரியுமே. சாயந்தரம் அப்பா வந்து கேட்பாரு பொண்டாடிக்கிட்டே, பிரியா மையன் எதுவும் பேசுனா? ஒன்றும் பேசலை. என்ன ஒத்து மறுநாள் வருவேன், எதுவும் பேசினானா? இன்னைக்கு நான் துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், என் பக்கத்தில் வந்து இடுப்பை கை வச்சு என்னை ஓத்தான்னு சொன்னான். ஆ மைசன் நோத்தான்னு சொல்லிட்டான். ஸ்டேட்டஸ் வச்சிருப்பேன். என் பிள்ளை இன்னைக்கு ஒரு மணிக்கு என்னை ஓத்தான்னு சொல்லிவிட்டான். அதில் ஐம்பது பேர் ஸ்டேட்டஸ் லைக் பண்ணுவாங்க. உடனே மஞ்ச வண்டி வந்துடும். மஞ்ச வண்டி வந்தா உடனே கேட்பேன், வண்டி சார்ஜ் எவ்வளோ?
எட்டாயிரம் ரூபா. என் குழந்தை பெட்டெக்ஸ் கழுவிட ஆயாமாவுக்கு எவ்வளோ? பதிமூணாயிரம். ஓகே ஓகே, கூகுளில் போட்டு விடுறேன். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு மாதத்துக்கு எழுபதாயிரம் ஆகும். ஓகே ஓகே, my son படிக்கட்டும். அப்படியே காசை கட்டி பள்ளிக்கூடத்துக்கு விடுவாங்க. மூணு மாதம் ஆயிரம். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கேட்பார், உன் மகன் என்ன படிக்கிறேன்? இப்போ என்னமோ ஏ சொல்கிறான், மூணு லட்சம் செலவு பண்ணி ஏ சொல்கிறான். எப்படியும் ஒரு பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணி இஜட்டை தொடுவான்னு நினைக்கிறேன். மைசன் மயிரை புடுங்குவான்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
என்னடா பெருமை? மயிறு பெருமை. கோடிக்கணக்கில் காசை வச்சு அதிகாரத்தை வைத்து படிப்பையும் கல்வியும் விலை கொடுத்து வாங்க முடியாது. கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்கேன் பிள்ளை நூத்துக்கு நூறு வாங்காதடா. அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி யாரு காசுக்கு ஆசைப்படாம கூலி தொழிலாளி எங்க அண்ணன் பிள்ளை வாங்க முடியா நூத்துக்கு நூறு தாண்டா உண்மை. எத்தனை பிள்ளை தமிழ்நாட்டில் மாணவர்களா மாணவிகளா படிப்புல சிறந்தது பார்த்தால் மாணவிகள் தான். இதே உண்மை. பயில ஊரம் சேர்ந்து அதுக்கு கோமியத்தை குடிங்க.
அண்ணே உப்பு கைக்கு மேனே
லேசா மண்டபம்ல சேர்த்துக்க பிறகு திணிப்பேன் மேனே.
போடா பேப்ப மேனே.
நன்றி. ஏன் பொம்பளை பிள்ளை படிக்குது? அதுதான் அறிவு சார்ந்த பிள்ளை. வந்தவனே அவன் அம்மாட்ட கேட்க, என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க? இல்லத்தா விறகு வட்ட போனேன், ஒரு மாதிரியா தலையெல்லாம் வலிக்குது. நீ படுமா, இட்லி நான் ஊத்துறேன், காப்பி போட்டு தரேன், மாத்திரை போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வரேன்னு ஓடி போய் பொம்பளை பிள்ளை வாங்கிட்டு வந்து ஆத்தாவுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்து மாத்திரையை போட விட்டு இட்லியை சாப்பிட வச்சு கை காலை அமைக்கி விடும் பொம்பளை பிள்ளை. ஆம்பளை பையன் அப்படி கிடையாது. மாத்திரை முழுங்குற வச்சிருக்கிற தண்ணியை எத்தி விடுவேன். என்னடா இங்கே தண்ணி இருக்கு? அவங்க அப்பா செம்பை போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள லாரியில் அடிபட்டு ரோட்டுக்கு போயிரும். இதே உண்மை. ஆம்பளை பயல்களை வந்து ஆரம்பத்திலிருந்தே தட்டி வளர்க்க வேண்டும். இப்போ நம்ம என்ன பண்றோம்? பயலு ஊரம் மங்கு மங்குன்னு தவறாங்கன்னு பொண்டாட்டியை கூப்பிடாரு, ஓகேவா? அவன் மூத்தவன் என்ன போய் வெயில கிரிக்கெட் விளையாடுறேன், என் செல்லை கொடுத்து கேம் விளையாட சொல்லு. இவன் ஓகே ப்ரோ, ப்ரோ ரைட்ல வர்றேன் ப்ரோ, உங்க பக்கம் தான் ப்ரோ, நீங்க அடிங்க ப்ரோ, ப்ரோ உங்க கவட்டுக்குள்ள ஒருத்தன் நிக்கிறேன். அப்படியே நகட்டிட்டே இருப்பேன். நீக்குறக்கார வந்துருவேன். வந்தவனே அப்பாட்ட கேட்பேன், என்னப்பா எவ்வளவு நீளமா இருக்காங்க என்னப்பா? அவங்க அப்பா சொல்லுவாரு, இது ஆயிடா, இது ஆய். என்ன ஆய்? அங்கேதான் பேயின்னு பார்த்துட்டானே.
எனக்கு ஒரு சந்தேகம்னே.
என்னப்பா?
இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
சந்திரனை கலைச்சிட்டு பாரு.
ஐயா,
அவர் அந்த பெட்டு படம் தான் ஓட்டுறார். Youtube எடுத்து கொண்டிருக்கின்ற ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து பேரும் அவங்க வர்ற வாடு. நேற்றுலாம் நேற்று போன ஊரில் சாமியை அழைச்சிட்டே இவங்க பூரா சாமியை கவர் பண்ணவங்க. இவன் இவன் கவட்டுக்குள்ளே ஒரு நொண்டி சாமி கிடந்திருக்கேன் பார்க்கல. அவங்க அவன் நொண்டி சாமி யாரான்? என் நொண்டி சாமி எந்திரின்ட்டேன் மட்டார்னு எந்திரிச்சு ஆனோடனே கேமரா மண்ணில் விழுந்துருச்சு. அந்த மண்ணை மட்டும் எடுத்து என்கிட்ட போட்டு காமிக்கிறேன், பார்த்தீங்களான்னே மண்ணா இருக்குன்றேன் அவன் கனி. அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆள் ஆடுனது பறவை காவடி தொங்குமா. இவங்க Youtube ஸ்டாண்டை தூக்கிட்டு ஓடிடுச்சு. அது பறவை காவடின்னு நினைச்சு. சாமி ஆடுவது உண்மை, சாமி இருப்பது உண்மை, சாமிகளை நான் நம்புகிறேன், இதுதான் உண்மை. சாமி இல்லைன்னா நான் கிடையாதுப்பா. எல்லாரும் நம்புறீங்கல்ல?
அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தீங்களா? ஒருத்தன் ஜாமியானது லட்சணத்தை ஓத்தாமனை தேடிக்கிட்டு இருக்கான். அருமையா அண்ணா நாளே குதி வெதர்லது எறும்பு கடிச்சிச்சா இல்லை எதுவும் பீங்க அங்கேயும் குத்தி பிடிச்சான்னு தெரியல. அங்கே தவுனியா இங்கே தவுனியா இங்கே தவுனியா இங்கே தவுனியா. நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அங்கே பாஞ்சிருக்கேன். டான்ஸ் பாவாடையை கிழிக்கணும் தான் பாஞ்சவன். அங்கனக்குள்ள மருதமணி கண்டவனே அவன் பார்த்துட்டேன், என்னடா முனி இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு மிரண்டு வயக்காட்டில் போயிருக்கேன். அங்கே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு தூக்கி பாஞ்சு அவனை இப்போ ஆஸ்பத்திரியில் கிடக்கு. சாமி என்பது லேசு கிடையாது. முதல்ல வெள்ளைய கவுண்டப்பட்டி ஊரே வச்சுக்கிறோம். முருகனுக்கு ஐயப்பனுக்கு மாலை ஓட்ட எத்தனை பேர் இப்போ போடுவாங்க? வீடு வீட்டுக்கு மாலை ஓடுவாங்க. வீடு வீட்டுக்கு மாலை ஓட்டு முருகன் பஜனை கேட்கணும். ஜே கணேசா ஜே கணேசா ஜே கணேசா மாவா முருகையா வரம் தருவாய் மாவா முருகையா. அப்ப ஐநூறு பேரும் பொங்கச்சோத்து கை தட்டுவேன் மாவா முருகையா. அப்படி தட்டிக்கிட்டே அப்படியே பானையை பார்ப்பாங்க. பொங்க வச்சுட்டாங்க குருசாமி, இந்த கருப்புசாமி பாட்டு வேமா பாடுங்களேன், வீட்டில் வேற பொண்டாட்டி ஒலை வைக்கல, சாப்பிட்டு போய் விரத விடுவோம். உடனே குருசாமி இன்னும் நானூற்றம்பது பாட்டு இருக்கு, அவர் உத்த தண்ணி புக்க தூக்கிட்டு வந்துருவார். ஏன்னா அவர் வர்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு முன்னாடி தின்றுப்பார். இப்போ ஊர் ஊருக்கு நாலு பேர் தான் மாலை ஓடுறேன். நாலு பேர் மாலை ஓட்டு வா வா முருகையா, நாலு பேரும் கத்தி, நாலு பேரும் நாலு கையில சுண்டல் அள்ளிக்கிட்டு அவங்கெல்லாம் வர்றாங்க. இதுல என்னன்னா இந்த பையனை அனுப்பும் போது பார்த்தீங்களா இருமுடி கட்டுவா இல்லை, சொந்த பந்தத்துக்கு அம்பட்டு பேத்துக்கும் போன் அடிச்சு அவன் வர சொல்றது மொய் வாங்கத்தேன் மொய் வாங்கத்தேன் அவன் வர சொல்றது. ஆனால் வர்ற ஆள் என்ன பண்ணுவேன், ஆளுக்கு ரெண்டு ஆப்பிளும் அவன் குலசாமி விபூதியும் அள்ளிட்டு வருவாங்க. அள்ளிட்டு வந்து சப்பு சப்புன்னு மூஞ்சில ஓட்ட உடனே இந்த பழத்தை வச்சுக்க முருகா, பழத்தை தின்றுக்கிட்டே பழனிக்கு போயிட்டு வா. அவன் நினைப்பேன், இவன் சடங்குக்கு நம்ம ரெண்டாயிரம் செஞ்சோமே முருகா நீ தான் கேட்கணும். எல்லா பேரும் அவன் நான் வழி அனுப்பும் போது வெற்றிவேலு முருகன் வீரவேலு முருகன் அந்த இருமுடி கட்டி போறவன் அப்படியே அழுதுகிட்டே அரோரா அரோரா ஏன்னா அவன் கணேஷ் போல போறவனவனா இருப்பேன்.
அரோரா அரோரா.
பாக்கெட் இல்லாம இருக்குன்னா அந்த நாவதுல முருகா கணேஷ் போல இல்லையே மண்டை காயுதே சரின்னு வண்டியில ஏற்றி விட்டுருவாங்க. வண்டியில ஏற்றி விட்டா அந்த கணேஷ் போல இல்லாத அந்த சாமி டிரைவர் சீட்டுக்கு போவேன். அங்கிருந்து பின்னாடி வருவாங்க. எவனாவது பாக்கெட்டை உடைக்கிறாங்களா? அப்படி ஒரு ஆள் உடைச்சிட்டான்னா அங்கேயே உட்காந்துருவேன். உட்காந்துட்டு ஏன் முருகா எத்தனை வருஷமா மாலை ஓடுறிய? அவன் போயிலே வச்சுக்கிட்டு அவன் பதிமூணு வருஷமா போடுறேன் சாமி. அப்படியா போயில போடலாம் ஏன் முருகா போடலாம் சாமி, நம்ம சாமி எனக்கு ஒரு போட்டு கொடுங்களேன். போட்டு உருண்டையை திரிச்சு உதட்டில் வச்சவன் எல்லாத்தையும் போய் போட்டு விட்டுருவேன். சாமி போயில ஓடுவீங்களா? ஆமாம். பின்னாடி அந்த கருகருன்னு இருக்கேன் பாருங்க, அவன் பாக்கெட் வச்சிருக்கேன். எல்லாத்தையும் தூண்டி விடுவேன். எல்லா பேருமே கண்ட்ரேட்டாக இங்கே வந்துருவாங்க. கடைசியில் இவன் பாக்கெட்டை கொடுத்துட்டு இவன் வெற்றிவேலு முருகனுக்கு அரோரா பாக்கெட்டு காலியாச்சு முருகா, கந்தனுக்கு கணேஷ் கோயிலுக்கு புலிப்புக்கு கோவிந்தா
அரோரா, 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 அரோரா.
ஒரு பாட்டை பாடிட்டு சாமியை அழைக்க போறேன். Hello hello.
பம்பா நதி கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரோ அந்த பந்தளத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. அக இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
பம்பா நதிக்கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரா சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறா.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் கருப்பு. கொல்லிமலை ராணிமலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை வாலிமலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை ராணிமலை விறகு மலை அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை அடி ஓடுங்க. நீங்க அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை அடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா
ஐயப்பா. ஐயப்பன் முருகனுக்கும் மாலை வரக்கூடிய அத்தனை அண்ணன் தம்பிகளுக்கும் வாழ்த்துக்கள். அதான் உண்மை. பொம்பளையால் ஊரா எங்கனக்குள்ள என்ன சாமிக்கு மாலை ஓடுவ? ஓம் சக்தி. அது வேணாம்டா. நான் ஒன்று சொன்னால் கலிஜரி கோடாங்கி வாரிச்சு பழிக்குதுல, வேணாம். ஓம் சக்திக்கு நான் தான் முத முத சொன்னேன். சுத்தபத்தமாக பொம்பளை ஆளுக விரதம் இருக்க ஒரு மனதோட போய் சாமியை கும்பிடும். ஆத்தா என்னைக்கு இருந்தாலும் முதுகுல வேலுக்கிட்ட குத்திருமுட்டேன், குத்திருச்சு. அந்தந்தண்டி பசை சார்ஜ் போட்டாளுகளே பொம்பளை, சரியான பஸ் சார்ஜ் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளைங்க அத்தாய் ஓம் சக்திக்கு மாலை ஓடுற வேப்பங்கொலை ஒரே ஒரு கொலையை கட்டினா கூட ஆத்தா ஏத்துக்க. டிரைவரு ஏற்கனவே படபடன்னு வந்துக்கிட்டு அவன் பாவம் கஷ்டப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பேன். கண்ணாடியில் கட்டியிருக்கப்பா ரெண்டு லோடு வேப்பங்கொலை, அவனுக்கு ரோடு தெரியும். சரி ரோடு தெரியாம அவன் வேப்பங்கொலையை கவக்கம்பு கிட்ட இழுச்சு விட்டுக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு போறானே, அவனுக்கு எவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீதான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அந்த பாட்டு செல்லாத்தா செல்லம் மாரியாத்தா. உடனே இங்கிருந்து ஒரு இங்கிருந்து ஒரு சக்தி எந்திரிச்சு, டிரைவர் சக்தி அந்த சாங்க மாத்துறீங்களா? அவன் உடனே மாத்தேன், கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா. அங்கன ஓம் சக்தியோடைய தலைவி அங்கே தான் உட்காந்துருப்பா, அட்னா காலா போட்டுக்கிட்டு. அவங்க வந்து லிஸ்ட்டை பார்ப்பாங்க. புவனேஸ்வரி இன்னும் முந்நூறுரூவா தரணும், கல்பனா இரநூறுவா தரணும். அவங்க தான் இங்கே கண்டக்டர். அவங்க உடனே டிரைவர் சக்தி எல்லாரும் போர் அடிக்குதுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில். உடனே டிரைவர், நான் என்ன சக்தி செய்ய வேண்டும்? குத்துப்பாட்டா போடுங்க, கிளப்பி விட்டுறேன். கட்டி போடி கட்டி போடிடா. உடனே இங்கே சக்தி வரான், சட்டாங்கு சாக் சிட்டாங்கு சாக், மல்ல மல்ல மருத மலை. டிரைவர் ஃபஸ்ட்டுக்கிற போடுவேன் கட்டங் கலை ஒத்தக்கடை மலையே இங்கே தான் இருக்கும் போலயே. அவன் நூறில் போய் பட்டார்னு சாச்சி விட்டு அதை ஒரு சக்தி மாலை ஓட்டவங்க வீடியோ எடுக்கிறார். பாருங்க சக்தி, எல்லாருமே எங்கள் நிலைமையை இந்த வட்டம் ஆத்தா எங்களை சோதித்து விட்டா. ரெண்டு மூணு பேர்த்துக்கு காலு போச்சு சக்தி, மயத்தை புடுங்குச்சு. நீ போட்ட குத்தாட்டம் தானே இங்கே நக்கிருச்சு. கீருக்கு வந்து துரு பிடிச்சிருச்சு மூடு. அடே, எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும், நீங்க எங்க டூர் போனாலும் எங்க போனாலும் ஓட்டுநர்கள் கவனம் சிதறும் அளவுக்கு உங்கள் செயல் இருந்தால் விபத்துகள் அதிகரிக்கும். ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே பதினெட்டாம் படி கருப்பனுக்கு சமம். அதே உண்மை. ஓட்டுநர் இருக்கையில நீங்க எல்லாம் கருப்புசாமிக்கு சமம். அத்தனை குடும்பத்தை பாதுகாக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த பட்டவன் துண்டி கருப்பு, மடப்புரம் காளியாத்தா, வெட்டுடையா காளியம்மா, மதுரை பாண்டிமுனி, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா சாமிய
கோயில இருப்பாங்கண்ணே.
தம்பி அந்த டைலாக் இல்ல, கோயில்ல இருக்காம எல்லாருமே வாக்கிங்கா போயிட்டு இருப்பாங்க. சாமிக்கே கோயில் இருப்போம். ஆனால் பதினெட்டாம் படி கருப்பை வாசலுக்கு போயிருக்கீங்களா? எல்லாரும் போயிருக்கீங்களா? அங்கே தீவாரணை காட்டும் போது அந்த பூஜாரி பதினெட்டாம் படியா இல்ல, நீ போய் சாமி கும்பிடு கருப்பு அப்படின்னு ஒரு சத்தத்தை கொடுப்பார். ஏன்? பதினெட்டு லாடர்களை மந்திரவாதிகளை படிக்கட்டாக்கி பதினெட்டு மந்திரவாதிகள் பக்கமே கவனம் இருக்கும் பதினெட்டாம் படியான. அப்பத்தேன் இந்த தீவாரணை காட்டக்கூடிய பூஜாரி கருப்பே வேலுச்சாமி வந்திருக்கேன் ஏற்று பாடுறா, அதுக்கு தேங்க சத்தம் கொடுப்பார் கருப்பு அப்படின்னு. தீவாரம் காட்டும் போது கருப்பு பதினெட்டு லாடர்களை மிதிச்சுக்கிட்டு திரும்பி பார்ப்பாரா. ஆறா வெள்ளச்சாமியா ஒழுங்கா பொழைச்சுக்கடா, ரெண்டு ஒண்டாட்டி கட்டினா உன்னை கொண்டே வருவோம்டா போடா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இது பண்ணுவார். ஏன் பதினெட்டாம் படியா கதவு மட்டும் சாத்தி இருக்கு? அங்கேதான் விஷயம் இருக்கு. இந்த பதினெட்டாம் படியா எங்க பிறந்துச்சு? எப்படி அழகர் கோயில மட்டுமே தஞ்சம் அடைஞ்சது? கருப்பனை கூப்பிட போறேன். உண்மையான கருப்பனும் இந்த பட்டவனும் இந்த ஐயனாரு மதுரை பாண்டிமுனி கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா அருள் இறங்க போது. சாமி இருந்துச்சுன்னா வீரம் குறையாம இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி எறியும். கருப்பனை கூப்பிட போறேன். எக்கோ வச்சு இன்னும் கொஞ்சம் ஏத்த முடியுமா?